முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. சென்ற பதிவில் பொன்றலை பொய்க்கும் பிறப்பை என்ற திருச்செங்கோடு திருப்புகழை பதிவு செய்தோம். அந்த பாடலில் வேழம் சென்றுரித்து சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்து கண் சுகித்து சிந்தையுள் பற்றின்றி நித்த களிகூறும் செண்பகத்து சம்பு என்று சிவபெருமான் யானை தோலை போர்த்தி கொண்டார். அப்பொழுது தேவிக்கு அச்சம் ஏற்பட்டது. அதை கண்டு சிவபெருமான் மகிழ்ச்சி கொண்டார் என்கிறார். அந்த விவரத்தை பார்ப்போம். கயாசுரன் என்பவன் பிரம்மனிடம் வரம் பெற்று பேராற்றல் கொண்டு மண்ணவர் விண்ணவர் யாவரையும் வருத்தினான். யானை முகம் கொண்ட அந்த அசுரனை சிவபெருமான் உதைத்து தள்ளி உமாதேவி அச்சம் நீங்க அந்த யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்டார். யானையின் தோலை தன்னுடைய ஆடையாக போர்த்தி கொண்டார். இந்த வடிவத்தினை கஜாரி என்கிறார்கள். விவரத்தை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் இத்தலத்தில் தாருகாவன முனிவர்கள் கற்பில் சிறந்து விளங்கி பல வரங்களையும் பல சக்திகளையும் பெற்று வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தாம் பெற்ற அனைத்து சக்திகளுமே தாம் செய்த வேள்விகள், யாகங்கள் மற்றும் தவத்தினால்தான் என்று அகந்தை கொண்டு யாகத்தை தவிர வேறு தெய்வம் இல்லை என்று கர்மகாண்டத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் கர்மகாண்டவாதிகள் என்று கூறப்பெற்றனர். அவர்களது கர்வத்தை அகற்றி உண்மையை உணர்த்த திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். திருமால் பெண் வேடத்தில் மோகினியாக உடன் வர தான் திகம்பரராக திருமேனி கொண்டு ஆடியும் பாடியும் வரும் குள்ள பூதங்கள் சூழ தாருகாவனத்தை அடைந்தார். தாருகாவன முனிவர்கள் முன்னால் மோகினியாக சென்று அவர்களின் தவத்தை கலைக்குமாறு கூற விஷ்ணுவும் மோகினி உருவிலே சென்று முனிவர்களை மயக்கி அவர்களின் தவத்தை கலைத்து அவர்களது சுய கட்டுப்பாட்டை இழக்க வைத்தார். திகம்பரரின் பிரகாசமான அழகையும் வாலிப வனப்பையும் கண்டு அவரது பேரழகில மயங்கிய ரிஷிபத்தினிகள் அவரை பின்தொடர்ந்தார்கள். தாருகாவனத்து ரிஷிகள் யாகாக்னியை முற்றிலும் மறந்து இருந்த வேளையிலே ஆணழகனான திகம்பரர் ஆடியும் பாடியும் அங்கு வர அவர் பின்னால் முனிவர்களது மனைவியரும் உடன் வருவதைக் கண்டார்கள். நாங்கள் தவம் செய்யும் இடத்திற்கு ஏன் வந்தாய் என்று திகம்பரரை நோக்கி ரிஷிகள் கேட்க, தாமும் தம் மனைவி மோகினியுடன் அங்கே தவம் செய்து வந்ததாக கூறி சிரித்தார். இவள் உன் மனைவியா? மற்றவர்களை மயக்கி திரிகிறாளே, நன்றாக இருக்கிறது இவள் கற்பு என்று பரிகசித்தனர் ரிஷிகள். உடனே திகம்பரர், நீங்கள் உங்கள் மனைவியோடு வாழ்ந்து கொண்டுதானே தவம் செய்கிறீர்கள். உங்கள் மனைவியரது மன அடக்கத்தையும் கற்பின் திறனைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்களே. நீங்கள் மட்டும் என்ன, என் மோகினியிடம் மயங்கி உங்கள் யாக காரியங்களை விட்டு விட்டு ஓடி வந்து விட்டீர்கள் என்று கைகொட்டி சிரிக்கிறார். ரிஷிகள் செய்வதறியாது திகைத்தார்கள். பிறகு மோகினியுடன் அங்கிருந்து புறப்பட்ட திகம்பரர் வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்துக்கு சென்றார். வந்தவர்கள் யார் என்று உணர்ந்த வசிஷ்டர் தம்பதியினர் அவர்களுக்கு ஆசனம் அளித்து அமரச் செய்து பூஜை செய்தார்கள். பின்னர் சிவபெருமானும் திருமாலும் தமது இருப்பிடம் சென்றார்கள். தம்மை அவமதித்த திகம்பரரது செயலையும் தம் மனைவியரது மன அடக்கம் கேலிக்கு உள்ளாக்கப்பட்டதையும் கண்ட ரிஷிகள் கோபம் கொண்டு தீய வேள்வி ஒன்று செய்து அதிலிருந்து ஒரு பெரிய பூதத்தை தோற்றுவித்து திகம்பரரை கொன்றுவிட திட்டமிட்டார்கள்.
அதன்படி அவர்கள் தொடங்கிய யாகத்தில் முதலில் ஒரு நெருப்பு கோளம் வந்தது. அதை திகம்பரரை அழிக்கும்படி ஏவினார்கள் ரிஷிகள். திகம்பரராகிய சிவபெருமான் அதை தம் கையிலே ஏந்தினார். தொடர்ந்து அவர்கள் அனுப்பிய பாம்பு, டமருகம் ஆகியவற்றையும் கைகளிலே ஏந்தி மண்டையோட்டை மாலையாகவும் அணிந்தார் சிவனார். இதை தவிர யாகத்திலிருந்து அவர்கள் அனுப்பிய சிங்கத்தை உரித்து தமது கச்சாக அணிந்தார். பிறகு பெரிய கருவண்டு ஒன்றை அனுப்பினார்கள். சிவபெருமான் சம்ஹாரம் செய்து அதனை தமது நடனத்துக்கு சுதி கூட்டுமாறு செய்தார். வலிமையான பூதத்தை அவர்கள் ஏவ அதை தனக்கு ஏவலனாக ஆக்கினார். அறியாமையின் வடிவானவனும் அநேக நோய்களை உண்டு பண்ணுமாகிய முயலகன் என்ற குட்டை பூதத்தை அனுப்பினார். பெருமான் அவனை தனது திருவடியின் கீழ் பாதமனையாக்கி கொண்டு அவன் மேல் நடனமாடினார். தங்களது முயற்சி எதனாலும் சிவபெருமானை அடக்க முடியாத முனிவர்கள் யாகத்தீயிலிருந்து மிகப்பெரிய முரட்டு யானையை தோற்றுவித்தார்கள். அது கைலைக்கு சென்று அங்கு யோகத்திலே ஆழ்ந்திருந்த சிவபெருமானை பற்றி எடுத்து தம் வாயில் போட்டு விழுங்கியது. சிவபெருமான் சிறிது நேரம் திருவிளையாடல் செய்ய சித்தம் கொண்டார். அப்பொழுது உலகமெல்லாம் இருள் சூழ்ந்தது. தேவர்கள் பயந்தனர். தாருகாவனத்து ரிஷிகள் வெற்றி களிப்பிலே ஆடினார்கள். சிவபெருமான் அஷ்டமா சித்திகளுள் ஒன்றான அனிமா சக்தியால் மிகவும் சிறியதாக மாறி யானையின் வயிற்றிலே இருந்தார். சிவபெருமான் யானையின் வயிற்றில் கொடிய வெப்பத்தை உண்டாக்கினார். அது வயிற்று வலியால் துடித்து புரண்டது. பல இடங்களிலும் அலைந்து திரிந்து இறுதியில் பஞ்சபிரம்ம தீர்த்தத்தில் வீழ்ந்தது. பெருமான் தமது உடலை பெருக்கி யானையின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளிவந்தார். அதன் தோலை உரித்து அதை போர்வையாக பொறுத்து கொண்டார். இதனால் அவர் கஜ சம்ஹார மூர்த்தி, கிருத்திவாசர், கரிவுரித்த பெருமான் என்று புகழப்பெறுகிறார். தீய வேள்விக்கு துணை நின்ற வேத புருஷன் மான வடிவம் கொண்டு சிவபெருமான் காலில் விழுந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்ட அந்த மானை தமது இடக்கரத்திலே ஏந்தி இந்த நேரமும் தமது காதிலே வேதம் ஓதுமாறு பணித்தார். வேத புருஷனும் யாக புருஷனும் தங்களை விட்டு விலகியதாலும் சிவபெருமான் மற்றும் திருமாலை நிந்தித்த பாவத்தாலும் தீய வேள்வியின் பயனாலும் கடுமையான ஜுரம், நடுக்கம் முதலியன அடைந்து வருந்திய தாருகாவனத்து ரிஷிகள் இறுதியில் சிவனை சரணடைந்தார்கள். ஈசன் அவர்களை மன்னித்து சிவஞானம் உபதேசித்தார். சிவபெருமான் யானையை உரித்து அதன் தோலை போர்வையாக அணிந்து கொண்டது அஷ்டவீர செயல்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இது புராணங்களிலும் திருமறைகளிலும் விரிவாக குறிப்பிடப்படுகிறது. அஷ்டவீர தலங்களில் ஒன்றான வழுவூரில் கஜசம்ஹாரம் நிகழ்ந்ததாக ஸ்தல புராணம் விவரிக்கிறது. வழுவை என்பதற்கு யானை என்று ஒரு பொருள் உண்டு. வழுவி உரித்த ஊர், யானை உரித்த ஊர் வழுவூர் என்பர். தஞ்சாவூர் மாவட்டம் மயிலாடுதுறை பூந்தோட்டம் சாலையில் உள்ள வழுவூர் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலில் இறைவன் திருநாமம் கிருத்திவாசேஸ்வரர், அம்பிகை இளங்கிளை நாயகி. திருப்பராய்த்துறை எனும் தலம்தான் தாருகாவனம் என்றும் சொல்கிறார்கள். பராய் மரக்காட்டில் இறைவன் எழுந்தருளி இருப்பதால் இத்தலம் பராய்த்துறை எனப்படுகிறது. பராய் என்றால் சம்ஸ்கிருதத்திலே தாருகா என்று பெயர். பராய் மரம் தாருகா விருட்சம் என்று சொல்கிறார்கள். யானையின் தோலை உரித்து அதன் மேல் போர்த்தி கொண்டு காட்சி தந்தார் சிவபெருமான். இதை கண்டு உமை அம்மை அச்சத்தினால் நடுங்கினார்களாம். அந்த நடுக்கத்தைக் கண்டு சிவபெருமானார் தேவிக்கு பயத்தை நீக்கி கண் களிப்புடன் மனதிலே பற்று ஒன்றும் இல்லாமல் தினமும் மகிழ்ச்சி கொள்ளும்படி செய்தார் என்பதை இந்த பாடலில் சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்து கண் சுகித்து சிந்தையுள் பற்று இன்றி நித்தம் களிகூறும் சண்பகத்து சம்பு என்கின்றார் குருநாதர். இந்த நிகழ்வு குறித்து பாடப்பெற்றுள்ள தேவாரங்கள்: உரித்திட்டாரானையின் தோல் உதிர ஆறு ஒழுகி ஓட விரித்திட்டார் உமையார் அஞ்சி விரல் விதிர்த்து அலக்கல் நோக்கி தரித்திட்டார் சிறிது போது தரிக்கிறதாகி தாமும் சிரித்திட்டார் எயிறு தோன்ற திருப்பயற்றூரனாரே. இந்த தேவார பாடலில் யானையின் தோலை உரித்த தருணம், ராவணன் கைலை மலை அசைத்தது, பெருமான் புலித்தோலை போர்த்தது என்ற மூன்று நிகழ்ச்சிகளில் தேவி அஞ்சியதாக அப்பர் பெருமான் கூறுகிறார். இந்த மூன்று நிகழ்ச்சிகளில் யானையின் தோலை உரித்து பெருமான் தனது உடலில் போர்த்தி கொண்ட சமயத்திலே தேவி நடுங்கியதாக திருஞான சம்பந்தர் சுமார் 40 பாடல்களிலும் அப்பர் பிரான் சுமார் 30 பாடல்களிலும் பாடியிருக்கிறார்கள். சுந்தரர் தனது கச்சி ஏகம்பம் திருப்பதிகத்தின் பாடல் ஒன்றிலும் கம்பையாற்றின் வெள்ளம் பெருகிய போது தான் வழிபட்டுக் கொண்டிருந்த லிங்க திருமேனியும் அதில் வெள்ளத்தில் கரைந்து விடுமோ என்ற அச்சம் கொண்டு லிங்கத்தை பார்வதி தேவி இறுக தழுவிதாக குறிப்பிடுகிறார். கருநிறம் கொண்ட யானையை ஆணவ மலத்தினுக்கும் அஞ்ஞானத்திற்கும் ஒப்பிடுவது வழக்கம். அஞ்ஞானம் ஞானத்தை வரவிடாமல் தடுப்பதால் ஞானமே உருவாகிய உமையம்மை அஞ்ஞானத்திற்கு அச்சப்படுவது இயற்கையே. உமையம்மை நடுங்கிய விதம் இந்த பாடலில் கூறப்பட்டிருக்கிறது. நடுக்கத்தால் பலமுறை தமது விரல்களை தேவி உதறியதாக அப்பர் பெருமான் குறிப்பிடுகிறார். உமையம்மையின் நடுக்கத்தைக் கண்டு சிவபெருமான் தனது பற்கள் புலப்பட சிரித்ததாகவும் சிறிது நேரம் கழித்து தனது உடல் மீது போர்த்தி இருந்த யானையின் தோலை கழற்றியதாகவும் இங்கு கூறப்படுகிறது. பெருமான் யானையுடன் போருக்கு சென்றது பற்றியோ யானையின் தோலை கிழித்தது பற்றியோ உமையம்மை கவலை கொள்ளவில்லை. தான் கொன்ற யானையின் தோலை தனது உடலின் மீது பெருமான் போர்த்தி கொண்டது பற்றியே கவலைப்படுகிறார். யானையின் பசுந்தோல் உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவேதான் யானையின் தோலை தனது உடலில் போர்த்தி கொண்ட பெருமானின் உடலுக்கு கேடு ஏதேனும் விளையுமோ என்று அன்னையின் நெஞ்சம் அச்சம் கொள்கிறது. ஆனால் கொடிய நஞ்சே பெருமானின் உடலுக்கு எந்த விதமான கேட்டினையும் விளைவிக்காத பொழுது யானையின் பசுந்தோல் எவ்வாறு பெருமானின் உடலுக்கு கேடு விளைவிக்க முடியும்? எனவேதான் இந்த உண்மையினை மறந்து தான் பெருமான் மீது கொண்டிருந்த அன்பின் மிகுதியால் அன்னை அச்சம் கொண்டது குறித்து பெருமான் ஏளனமாக தான் பற்கள் தோண்ட சிரித்ததாகவும் அம்மையின் அச்சத்தினை கண்டு சிறிது நேரம் கழித்து தான் தரித்திருந்த யானை தோல் போர்வை பெருமான் கழற்றினார் என்றும் அப்பர் பெருமான் கூறியிருக்கிறார். திருச்சேறை தலத்தின் மீது அருளிய பதிகத்தில் அப்பர் பெருமான் யானையின் தோலை உரித்து போர்த்த பெருமான் அம்மையாரை அச்சமிட்டு சிரித்தார் என்று கூறுகிறார். இந்த பாடலில் காலபைரவரின் திருக்கோலம் கூறப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை ஓதும் அடியார்கள் தங்கள் அச்சம், இடர், வறுமை, பிணி முதலியன நீங்க பெற்று செல்வம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வார்கள் என்று நம்பப்படுகிறது. விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடுதமருகம் கைதரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உரித்து உமையஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்து அருள் செய்தார் சேரி செந்நெறி செல்வனாரே. பூந்துருத்தி தலத்தின் மீது அருளிய திருத்தாண்டக பதிகத்தின் பாடலில் யானையின் தோலை உரித்த பின்னர் தன்னுடைய உடல் மீது போர்த்தி கொண்ட பொழுது உமையம்மை அடங்கியதை கண்ட பெருமான் சிரித்ததாக அப்பர் பெருமான் கூறுகிறார். வானில் பறந்து கொண்டிருந்த திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று கோட்டைகளையும் மிகவும் குறைந்த நேரத்திலே பெருமான் எரித்த செய்தியும் இங்கே குறிப்பிடப்படுகிறது. இமைப்பொழுதில் மூன்று கோட்டைகளையும் எரித்து அழித்தார் என்று கூறுகிறார் அப்பர் பெருமான். எரித்தானை எண்ணா தூணங்கள் மூன்றும் இமைப்பளவில் பொடியாக எழிலார் கையால் உரித்தானே மதகரியை உற்று பற்றி உமையதனை கண்டஞ்சி நடுங்க கண்டு சிரித்தானே சீரார்ந்த பூதம் சூழ திருச்சடை மேல் திங்களும் பாம்பும் நீரும் புரித்தானே புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. மலை போன்று வந்த கரிய யானையின் தோலினை உரித்து தனது சிவந்த திருமேனியின் மேல் போர்த்தி கொண்ட பொழுது உமை அம்மை அஞ்சினாள் என்று திருவாரூர் திருத்தாண்டக பாடல் ஒன்றினிலே அப்பர் பெருமான் கூறுகிறார். கருத்துத்தி கதநாகம் கையில் ஏந்தி கருவறை போல் களியானை கதற கையால் உரித்தெடுத்து சிவந்த தன் தோல் பொருந்த மூடி உமையவளை அச்சுறுத்தும் ஒளிகொள் மேனி திருத்துருத்தி திருப்பழனம் திருநெய்த்தானம் திருவையாறு இடம் கொண்ட செல்வர் இந்நாள் அரிப்பெருத்த வெள்ளேற்றை அடர ஏறி அப்பனார் இப்பருவம் ஆரூராரே. சிவபெருமான் இழிவான புலால் நாற்றம் வீசும் யானையின் பசுந்தோலை போர்த்து உகந்தார் என்று ஞானசம்பந்தர் தமது ஆமாத்தூர் பதிகத்தின் 10வது பாடலை கூறுகிறார். யானையின் பசுமையான தோல் மற்றவர் உடலில் பட்டால் அவர்களை கொன்றுவிடும் தன்மை வாய்ந்தது என்று நச்சினார்க்கினியர் தமது சீவக சிந்தாமணி உரையிலே கூறுகிறார். இதுதான் உமையம்மை பயந்ததற்கு காரணம். தாருகாவனத்தில் தான் பலியேற்ற பொழுது தன் பின்னே முனிவர்களின் மனைவியர் தன்னை பின்தொடர்வார் செய்தவரும் அனைவரும் அஞ்சும் யானையின் தோலை உரித்து அந்த பசும் தோலை தனது உடல் மீது போர்த்து அனைவரும் போற்ற தலைவனாக உணர்த்தியவரும் ஆகிய சிவபெருமானின் யானை உரித்த செயல் உமையம்மைக்கு அச்சத்தை ஈர்ந்தது என்று சம்பந்தர் கூறுகிறார். பிச்சை புறர் வெய்ய பின்சார கோசார கொச்சை புலால் நாரையீர் உரிவை போர்த்து உகந்தான் அச்சம் தன் மாதேவிக்கு ஈந்தான் தன் ஆமாத்தூர் நிச்சல் நினையாதார் நெஞ்சமும் நெஞ்சமே. முத்து போன்ற புன்னகை கொண்டு விளங்கும் அன்னை அஞ்சுமாறு மதப்பிடித்த யானையின் தோலை உரித்து தனது உடலை போர்த்தியவர் சிவபெருமான் என்று திருக்கருகாவூர் தலத்து பதிகத்தின் முதல் பாடலில் முத்திலங்கு முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருக உரி வாங்கிய கத்தை போர்த்த கடவுள் கருகாவூரியம் அத்தர் வண்ணம் மழலும் அழல் வண்ணமே.
காளத்தி தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடல் ஒன்றில் மழையின் மேல் தவழும் மேகம் போல வந்த யானையை கொண்டு அந்த யானையின் தோலை உரித்து போர்த்தவன் பெருமான் என்று சம்பந்தர் கூறுகிறார். யானையின் உருவத்திற்கும் நிறத்திற்கும் மலையையும் மேகத்தையும் உவமையாக கூறிய சம்பந்தர் யானையின் அலறலுக்கு இடியினை உவமையாக கூறுகிறார். மழை என்பதற்கு இடி என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். மலையின் மீசைதனில் முகில் போல் வருவதொரு மதகரியை மழை போல் அலற கொலை செய்து உமையஞ்ச உரி போர்த்த சிவன் மேவு மலை கூறி வினவில் அலைகொள் புனல் அருவி பல சுனைகள் வழி இழிய வயல் நிலவு முதுவே கலகலென ஒளிகொள் கதிர்முத்தம் அவை சிந்தும் காளத்தி மலையே. குடந்தை என்னும் கும்பகோணம் தேவார பதிகங்களில் ஒரு பாடலில் ஞானசம்பந்தர் பொடியணிந்து தனது மேனியினை மூடுமாறு யானையின் தோலை தனது உடலில் அணிந்தார் என்று கூறுகிறார். வானம் என்பது வானவர்களை இங்கே சம்பந்தர் குறிப்பிடுகிறார். வடிவுடை வாழ் தடங்கண் உமையஞ்ச ஓர் வாரணத்தை பொடியணி மேனி மூட உரி கொண்டவன் புன்சடையான் கொடி நெடு மாடம் போங்கும் குழகன் குடமூக்கு இடமா இடிபடு வானம் ஏத்த இருந்தான் எம் இறையே. திருநாகேஸ்வரம் தலத்தின் மீது அருளிய பதிகத்திலே சுந்தரர் உமையம்மை அஞ்சுமாறு யானையின் தோலை உரித்து தனது உடலின் மீது போர்த்திக் கொண்டார். அதன் காரணம் யாது என்று வினவுகிறார். குன்றமலை குமரி கொடியேர் இடையாள் வெருவ வென்றி மத கரியின் உரி போர்த்ததும் என்னை கொல்லாம் முன்றில் இளங்க முகில் முதுபாணி மது அணைந்து தென்றல் புகுந்துலவும் திருநாகேஸ்வரத்தானே. திருநாவலூர் தலத்தின் மீது அருளிய பதிகத்திலே சுந்தரர் யானையின் தோலை உரித்து பெருமான் தடலிலே உடலை பொருத்தி கொண்ட பொழுது தேவி அஞ்சியதை குறிப்பிடுகிறார். தடுக்க ஒண்ணாத வலிமை கொண்ட யானை என்று யானையின் வலிமை இங்கு கூறப்பட்டிருக்கிறது. மிடுக்குண்டு ஒன்று ஒடியோர் வேற்பெடுத்தான் பலியை நெறித்தார். அடக்கம் கொண்டு ஆவணம் காட்டினல் வெண்ணையூர் ஆணும் கொண்டார். தடுக்க ஒண்ணாததோர் வேழத்தினை உரித்திட்டு உமையை நடுக்கம் கண்டார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே. திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பதிகத்தின் ஒரு பாடலிலே மணிவாசகர் யானையின் தோலை உரித்த பொழுது தேவி அஞ்சியதை குறிப்பிடுகிறார். மடங்க என் வல்வினை காட்டினின் மன்னருள் தீக்கொழுவும் விடுங்க என் தன்னை விடுதி கண்டா என் பிறவியை வேருடும் களைந்து ஆண்டுகொள் உத்தர கோசம் அங்கே கரசே கொடும் கரிக்குன்று உரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சி கொம்பினையே.
திருவாரி அமுதனார் பாடிய தில்லை பதிகத்தின் நான்காவது பாடலிலும் பெருமான் யானையின் தோலை உரித்த பொழுது அன்னை அஞ்சிய வரலாறை குறிப்பிடுகிறார். புலித்தோல் வளைத்து கட்டப்பட்ட பெருமானின் எடை தனது உள்ளத்தினை நெகிழச் செய்தது என்று இந்த பாடலிலே அவர் கூறுகிறார். போழ்ந்து யானை தன்னை பொறுப்பன் மகள் உமை அச்சம் கண்டவன் தாழ்ந்த தன் புனல் சூழ் தடமல்கு சிற்றம்பலவன் சூழ்ந்த பாய் புலித்தோல் மிசை தொடுத்து வீக்கும் பொன்னூல் தன்னினோடு தாழ்ந்த கச்சு அது அன்றே தமியேனை தளர்வித்ததே. எட்டாம் திசைக்கும் என்று தொடங்கும் பொது பதிகத்தின் பாடலில் பெருமான் பெரிய வேங்கையை கொன்று அதன் தோலை ஆடையாக உடுத்திக் கொண்டதைக் கண்டு அன்னை அச்சமுற்றாள் என்று அப்பர் பிரான் கூறுகிறார். மிகத்தான் பெரியதோர் வேங்கை அதழ் கொண்டு மெய்மருவி அகத்தால் வெறுவ நல்லாரை நடுக்குறுப்பான் வரும் பொன் முகத்தால் குளிர்ந்து இருந்து உள்ளத்தினால் உகப்பான் இசைந்த அகத்தான் அடிநிழல் ஈழது அன்றோ எனது ஆருயிரே. குருதி வெள்ளம் ஆறாக ஓடுமாறு தன்னை எதிர்த்து வந்த யானையின் தோலை உரித்த பெருமான் அந்த யானையின் தோலை போர்வையாக தனது உடல் மீது போர்த்தி கொண்டார். பசுமையான இரத்த பசையுள்ள யானையின் தோல் பெருமானின் உடலுக்கு ஏதேனும் தீங்கு விளைவிக்குமோ என்ற அச்சத்தினால் உமையம்மை நடுக்கம் கொண்டு தனது விரல்களை உதறினார். இதனை கண்ணுற்ற பெருமான் சிறிது நேரம் யானையின் தோலை தனது உடலின் மீது போர்த்த பின்னர் தொடர்ந்து அந்த தோலினை போர்த்தி கொள்ளும் ஆற்றல் இல்லாதவரை போல நடித்து அந்த போர்வையை நீக்கிவிட்டு தனது பற்கள் வெளியே தெரியுமாறு தேவியின் தேவையற்ற அச்சத்தை எண்ணி நகைத்தார். அத்தகைய பெருமான் தான் திருப்பயத்தூரில் உறைகின்றார் என்று பாடியிருக்கிறார். இந்த நிகழ்வுகளை கேட்ட நாமும் அம்பிகையோடு கூடிய சிவபெருமான் உமையொரு பாகரான திருச்செங்கோட்டு அர்த்தநாரீஸ்வரரை நினைத்து பயமின்றி வாழ்வோமாக. திருச்சிற்றம்பலம்.